கடவுளின் பண்புகளை நாம் கொண்டிருக்க முடியுமா? கடவுளின் இயல்புகள் நமக்கு இருக்குமா? கடவுளோடு நமது வாழ்வை ஒப்பிடுவது சரியாக இருக்குமா? இந்த கேள்விகள் நம் மனதில் நிச்சயமாக எழும். மனிதர்களாகிய நாம் நாமாக ஒரு சில இயல்புகளை வளர்த்து கொண்டிருக்கிறோம். நல்லது செய்கிறவர்களுக்கு நல்லது செய்வது மற்றும் கெட்டது செய்தால் அவர்களுக்கு கெட்டது செய்வது. மனித கண்ணோட்டத்தின்படி பார்த்தால் இது சரியான பார்வையாக தோன்றும். ஆனால் அது சரியானது அல்ல. நாம் அனைவருமே கடவுளின் இயல்புகளை கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் கடவுளின் சாயலில் படைக்கப்பட்டவர்கள். கடவுளின் இயல்பு என்ன? கடவுள் நல்லோர் மேலும் கெட்டவர்கள் மேலும் மழை பொழிய செய்கின்றார். அனைவர் மேலும் இரக்கம் காட்டுகிறார். அந்த இயல்பை நமது வாழ்வாக மாற்ற வேண்டும். நமது வாழ்வை சீர்படுத்துவதில் கடவுளை நாம் முன்மாதிரியாக கொள்ள வேண்டும். நமது வாழ்வில் கடவுளை முன்மாதிரியாக கொள்ளாமல் சக மனிதர்களை பார்த்து வாழ்வை அமைத்து கொள்கிறோம். இது வாழ்வை பற்றிய சரியான பார்வை அல்ல. வாழ்வை அதனுடைய இயல்பில் வாழ வேண்டும். அதற்கு கடவுளின் இயல்பை கொண்டு நாம் வாழ வேண்டும்.